வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் JEE main 2021 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள நிகழ்தகவு நிறை சார்பு ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஏ மற்றும் பி என்ற இரு நபர்கள் சீரான 3 நாணயங்களை தனித்தனியாக சுண்டும்போது இருவருக்கும் சமமான எண்ணிக்கையிலான தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்பது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது 5/8, ஆப்ஷன் பிங்கிறது 1/8, ஆப்ஷன் சிங்கிறது 5/16, ஆப்ஷன் டிங்கிறது 1. இந்த 4ல் எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்னா என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, அதற்கு அடிப்படை ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிகழ்தகவு நிறை சார்பு அப்படின்னா என்ன, அதற்கு வரையறை என்ன, அதோட வரையறையிலிருந்து எப்படி மதிப்புகளை கண்டுபிடிக்கிறது, நிகழ்தகவு மதிப்புகளை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்லாம் தெரிஞ்சிருந்தாலே இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துட்டு அப்புறம் கணக்கை சால்வ் பண்ணிடுமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா முதல்ல கொடுக்கப்பட்டது 2 பேர் இருக்கிறாங்க. அவர்கள் பேர் வந்து ஏபி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சீரான 3 நாணயங்கள் எடுத்துக்கிறாங்க. அவற்றை தனித்தனியாக சுண்டும் போது 2 பேரும் தனித்தனியாக 3 நாணயங்களை சுண்டுறாங்க. அப்போ நாணயங்களை சுண்டுதல் அப்படிங்கிற சோதனை பார்த்தீங்கன்னா நமக்கு நன்றாக தெரியும். ஒரு நாணயத்துக்கு 2 பக்கங்கள் இருக்கும். இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருவருக்கும் சமமான எண்ணிக்கையிலான தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்பது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். 2 பேருக்கும் சமமான எண்ணிக்கையிலான தலை, அதாவது 3 நாணயத்தை சுண்டும் போது பார்த்தீங்கன்னா தலைகள் எண்ணிக்கையை நம்ம கவுண்ட் பண்ணி ஆகணும். அப்போ சமவாய்ப்பு மாறின்னு ஒன்று வச்சாகணும். அப்போ தான் நிகழ்தகவு நிறை சார்பை கண்டுபிடிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கும் அவருக்கும், அதாவது ஏவுக்கும் பிக்கும் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய தலைகள் எண்ணிக்கை, இவருக்கு தலையை விழுனா அவருக்கும் விழக்கூடாது, இவருக்கு ஒரு தலை விழுந்தால் அவருக்கும் ஒரு தலை தான் விழணும், இவருக்கு 2 தலை விழுந்ததுன்னா அவருக்கும் 2 தலை விழணும். அதே மாதிரி இவருக்கு 3னா அவருக்கும் 3 இருக்கணும். 4 தலை விழுமானா விழாது. ஏன்னா 3 நாணயங்கள் தான் நம்ம சொல்கிறோம். அப்போ 0வில் ஆரம்பித்து 3 தலை வரைக்கும் கிடைக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணிக்கையில் நம்ம கொண்டு வரோமா இல்லையா, இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சமவாய்ப்பு மாறின்னு சொல்கிறோம். அப்போ சமவாய்ப்பு மாறினா என்ன, முதல்ல சமவாய்ப்பு சோதனை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்தை சுண்டுறோம். அப்போ என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒன்று பூ விழலாம், அல்லது தலை விழலாம். இப்போ 2ல் 1 தான் விழும். அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் சம வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சோதனை பார்த்தீங்கன்னா சம வாய்ப்பு சோதனைன்னு சொல்லுவோம். இப்போ கிடைக்கக்கூடிய பூக்களின் எண்ணிக்கை அல்லது தலைகளின் எண்ணிக்கையை நம்ம ஒரு எண்களில் குறித்தோம்னா அதுக்கு பேர் தான் என்னது? சமவாய்ப்பு மாறி, ரேண்டம் வேரியபிள் அப்படின்னு பேர். சமவாய்ப்பு சோதனையில் உள்ள வெளியீடுகளை நம்ம வந்து ஒரு எண்களோடு சேர்த்து சொல்வதுக்கு பேர் தான் என்னது? சமவாய்ப்பு மாறி அப்படின்னு பேர். இப்போ பூக்கள் எண்ணிக்கை என்ன கிடைக்கலாம்? 0 பூ கிடைக்கலாம். அதாவது தலை விழுந்தால் பூ விழலைன்னு அர்த்தம். அதாவது 0 பூ, ஒரு பூ விழலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, இது ஒரு சமவாய்ப்பு சோதனை. அதில் நம்ம எக்ஸுங்கிறத வச்சோம்னா சமவாய்ப்பு சோதனையிலேருந்து சமவாய்ப்பு மாறிங்கிறத நம்ம ஒரு வேரியபிளை கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ இதை மாதிரி வந்து ஒரு பகடையை உருட்டுறோம். பகடையை உருட்டும் போது நமக்கு என்ன வெளியீடுகள் கிடைக்கும்? 1லேருந்து 6 வரைக்கும் உள்ள நம்பர் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த 1ல் 1 விழுமா 2 விழுமானா 6க்கும் சம வாய்ப்புகள் இருக்குது. இதை மாதிரி இருக்கக்கூடியதுக்கு தான் என்ன பேர்? சமவாய்ப்பு சோதனைன்னு பேர். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நிகழ்தகவு நிறை சார்புன்னு ஒன்று நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது இதை கண்டுபிடிச்சாதான் அதாவது நிகழ்தகவு கண்டுபிடிப்பதற்கான வழிமுறை. அப்போ இந்த சமவாய்ப்பு சோதனையிலேருந்து நிகழ்தகவு நிறை சார்புங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்தகவு நிறை சார்புக்கான ஃபார்முலா எப்படி கண்டுபிடிக்கிறோம், அதாவது PROBABILITY MASS FUNCTION அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் 2 முறை எடுத்துக்கோம். இப்போ ஒரு நாணயத்தை ஒரு முறை சொன்னால் என்னென்னு பார்த்தோம், அதுக்கு நிகழ்தகவு அதாவது சமவாய்ப்பு மாறினா என்னென்னு பார்த்தோம். ஒரு நாணயத்தை 2 முறை சுண்டுவோம். அதில் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அந்த வெளியீடுகள் அதாவது கூறுவெளி புள்ளிகள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டுமே பூக்களாக விழலாம், டிடி. அடுத்து ஒரு பூ ஒரு தலை, ஒரு தலை ஒரு பூ. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தலையாக விழலாம். இதை மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4 விதமான கூறு புள்ளிகள் நமக்கு கிடைக்குது. இந்த 4ல் 1 தான் நிகழும். ஓகே, அப்போ என் ஆஃப் எஸ்ங்கிறது 4. இதெல்லாம் நமக்கு சின்ன கிளாஸ்லேருந்து அந்த நிகழ்தகவுனா என்ன அப்படிங்கிறதுல இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் தலைகளை எண்ணிக்கையை நம்ம சமவாய்ப்பு மாறி இப்போ தான் நம்ம பார்த்தோம். சமவாய்ப்பு மாறினா ஒரு எண்ணை இதுக்கு தொடர்புபடுத்துகிறோம். தலைகள் எண்ணிக்கை கணக்குலேயும் அதான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம 2 நாணயத்தை எடுத்துக்கிறோம். கணக்கில் கொடுத்தது 3 நாணயம், ஞாபகம் இருக்கட்டும். ஓகே, அப்போ எக்ஸோட மதிப்புகள் என்ன இருக்கலாம் பாருங்கள். தலைகள் எண்ணிக்கை இதில் பார்த்தீங்கன்னா தலையே இல்லை பாருங்கள். இப்போ 0 தலை உள்ளது. இது ரெண்டும் பாருங்கள் ஒரு தலை உள்ளதாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது 2 தலை உள்ளதாக இருக்குது. அப்போ கிடைக்கக்கூடிய அந்த சமவாய்ப்பு மாறி மதிப்புகள் 0 1 2 அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? ஓகே, இப்போ 0 1 2. இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா என் ஆஃப் எஸ் 4 இருக்குது. 4ல் 0 கிடைப்பதற்கு வாய்ப்புகள் எத்தனை இருக்குது பாருங்கள், ஒரே ஒரு தடவை விழுது. அப்போ P of X equal to 0 அப்படிங்கிறது நிகழ்வதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு? 1/4ன்னு சொல்லிடலாம். ஓகே, 4ல் 1. அடுத்து பார்த்தீங்கன்னா P of X equal to 1 அப்படிங்கிறது நிகழ்வதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? 2 தடவை விழுது. அப்போ 2/4. அதாவது P of A equal to N of A by N of S அப்படிங்கிறத இங்கே எப்படி மாற்றி எழுதிக்கிறோம்? சமவாய்ப்பு மாறி ரேண்டம் வேரியபிளில் உள்ள எண்களோட தொடர்படுத்தி எழுதிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா P of capital X equal to 2 அப்படின்னா என்ன கிடைக்குது பாருங்கள், எவ்வளோ கிடைக்குது? 2 தலை விழுவது 1/4.
இதை அப்படியே அட்டவணைப்படுத்தி எழுதினோம்னா அதுக்கு பேர் தான் என்னது? நிகழ்தகவு நிறை சார்பு. அதாவது இதில் அட்டவணையில் குறிச்சிங்கன்னா எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸோட மதிப்புகள் 0, 1, 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா P of x equal to x அப்படின்னு இதை குறிப்பிடலாம். அல்லது இதை எஃப் ஆஃப் எக்ஸ்னும் நம்ம குறிப்பிடலாம். Okay, P of x equal to எக்ஸ்னு சொல்லலாம், எஃப் ஆஃப் எக்ஸ்னு சொல்லலாம், P of x small p of எக்ஸ்னும் நம்ம சொல்லலாம். ஓகே, இப்போ 0 விழுவதற்கு நிகழ்தகவு பாருங்கள் எவ்வளவு? 1/4. அடுத்தது 2/4, அடுத்தது 2 தலை விழுவதற்கான நிகழ்தகவு 1/4. இதை மாதிரி அட்டவணைப்படுத்தி எழுதுவதற்கு பேர் தான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழ்தகவு நிறை சார்பு அப்படின்னு பேர். இப்போ இந்த நிகழ்தகவு நிறை சார்பை நம்ம ஒரு கிராஃப் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜியோஜிப்ராவில் இந்த நிகழ்தகவு நிறை சார்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துருமா. இப்போ நம்ம படத்தில் பார்க்கறது பாருங்கள், நிகழ்தகவு நிறை சார்பு. இதில் பார்த்தீங்கன்னா நாணயங்களின் எண்ணிக்கை 2 சுண்டுனோம்னா 2. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், P of x equal to 0க்கு பாருங்கள் நிகழ்தகவு எவ்வளவு? 0.25. அதாவது 0.25னா என்ன? 1/4. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா 1க்கு நிகழ்தகவு பாருங்கள் எவ்வளோ கிடைக்குது? P of x equal to 1க்கு 0.5 கிடைக்குது பாருங்கள். அதாவது இரு நாணயத்தை சுண்டும் போது ஒரு தலை கிடைப்பதற்கு நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா 2 தடவை கிடைச்சது, 4ல் 2 தடவை. அப்போ 2/4னா 0.5 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகே, அடுத்து 2 தலை கிடைப்பதற்கு நிகழ்தகவு பாருங்கள் 0.25. அப்போ ஒரு தலை கிடைப்பதற்கு பார்த்தீங்கன்னா 4ல் 2 அப்படின்னு பார்த்தோம், அதாவது 0.5. 0 தலையும் 2 தலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சான்ஸ் 4ல் 1, அப்போ அது 0.25 கிடைக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அனைத்து விதமான எண்ணிக்கை உள்ள நாணயங்களுக்கும் இந்த எண்ணின் மதிப்புகளை மாற்றி நம்ம அதோட நிகழ்தகவு நிறை சார்பை மதிப்புகளை கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா நிகழ்தகவு நிறை சார்பு என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுலேருந்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், n equal to 3 என்பதற்கான நிகழ்தகவு நிறை சார்பு நமக்கு தெரியுது. இப்போ அதாவது 3 நாணயங்களை சுண்டும் போது கிடைக்கக்கூடிய நிகழ்தகவு நிறை சார்போட மதிப்புகள் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி மதிப்புகள் நமக்கு கிடைக்குது பாருங்கள். இதுதான் அந்த நிகழ்தகவு. 0னா 0.125, 1னா 0.375, 2னா 0.375, 3னா 0.125. இதை மாதிரி மதிப்புகள் நமக்கு கிடைக்க இருக்குது. அதுதான் என்னது, 3 நாணயங்களை சுண்டும் போது கிடைக்கக்கூடிய அந்த நிகழ்தகவு நிறை சார்பு என்பது. இப்போ இந்த கணக்கில் இதுதான் நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த கிராஃப்லேருந்து உங்களுக்கு அந்த நிகழ்தகவு நிறை சார்புனா என்னன்னு புரியுதா? இப்போ இந்த நிகழ்தகவு நிறை சார்பு நம்ம கண்டுபிடிச்சோமா இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்புகளில் முக்கியமான விஷயம் நமக்கு ஒன்று இருக்குது. அதாவது இந்த நிகழ்தகவு நிறை சார்பை எப்படியெல்லாம் எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம். அதை P of capital X equal to small x equal to f of x அப்படின்னு எழுதலாங்கிறத பார்த்தோம். இந்த நிகழ்தகவு நிறை சார்பில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட கூடுதல், அதாவது மொத்த நிகழ்தகவு, அதாவது அனைத்து நிகழ்தகவுகளின் கூடுதல் summation f of x equal to எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 அப்படிங்கிறது கிடைக்கும். P of x equal to 0க்கு என்ன பார்த்தோம்? P of x equal to 0க்கு பார்த்தீங்கன்னா 1/4 பார்த்தோம்.
அடுத்தது P of X equal to 1 என்பதற்கு பார்த்தோம் 2/4. அடுத்தது P of X equal to 2 என்பதற்கு என்ன பார்த்தோம் 1/4. அப்போ மொத்த இதை கூட்டினோம்னா மூணையும் கூட்டினா எவ்வளோ வருது பாருங்கள், 1/4 2/4 1/4. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 4/4 கிடைக்கும். அதாவது மொத்த நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா கூடுதல் வந்து எவ்வளவு அப்படின்னு கிடைக்கும்னா 1ங்கிறது கிடைக்கும். இதுதான் நிகழ்தகவு நிறை சார்போட பண்பு. இப்போ இந்த அடிப்படை தகவலை வைத்து இந்த கணக்கை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருமா. இப்போ கணக்கில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஏபி என்ற இரு நபர்கள் 3 நாணயங்களை சுண்டுறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு 3 நாணயத்தை சுண்ணோம்னா கூறு வெளியில் என்னென்ன மாதிரியான வெளியீடுகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஈக்குவல் டு, அதாவது அதை சாம்பிள் ஸ்பேஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே 2 நாணயத்துக்கு நம்ம பார்த்தோம், இப்போ 3 நாணயத்துக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் நமக்கு கணக்கில் தேவைப்படக்கூடியது. அப்போ 3 நாணயத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்கள், மூணுமே என்ன விழலாம், ஹெட்டாக விழலாம், அதாவது தலையாக விழலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா HHT HTH THH, அதாவது ஒரு பூ உள்ளது, அதாவது 2 தலை உள்ளதாகவும் கிடைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை உள்ளதாகவும் கிடைக்கலாம். அடுத்தது மூன்றுமே தலை இல்லாமல், அதாவது பூக்களாகவே கிடைக்கலாம். இப்போ கணக்குலேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மதிப்புகள் எண்ணிக்கை, தலைகளின் எண்ணிக்கை நம்ம ஒரு சமாய்ப்பு மாதிரி வைக்கிறோம்னா அதுக்கு என்னென்ன மதிப்புகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 தலை, அதாவது இந்த இருக்கு பாருங்க, இதுதான் 0 தலை உள்ளது. அடுத்தது ஒரு தலை உள்ளது பார்த்தீங்கன்னா 3 நிகழ்வுகள் இருக்குது, அது தேவையில்லை நமக்கு. ஒரு தலை உள்ளதும் இருக்குது, 2 தலை உள்ளதும் இருக்குது, 3 தலை உள்ளதும் இருக்குது. அப்போ சமாய்ப்பு மாறியோட மதிப்புகள் பார்த்தீங்கன்னா 0 1 2 3 அப்படின்னு கிடைக்குது. இதில் இருக்கக்கூடிய என் ஆஃப் எஸ் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிடைக்குது நமக்கு. அப்போ மொத்தத்தில் 8ங்கிறது தான் இப்படி 4 சமாய்ப்பு மாறிகளுக்கு பிரித்து கொடுக்கப்படுது. அப்போ அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போது நம்ம வந்து கிடைக்கக்கூடிய அந்த சமாய்ப்பு மாறி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு தான் எழுதிருக்கிறோம், ஏதாவது ஒருத்தருக்கு தான் இந்த எக்ஸுங்கிறத வைக்கலாம். இப்போ பிங்கிறவரும் தனியாக அந்த 3 சீரான நாணயங்களை சுண்டுறாரு. அப்போ அவருக்கு என்ன சமவாய்ப்பு மாறி கிடைக்கும், அவருக்கு என்ன என் ஆஃப் எஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கும் அதே தான். அப்போ ஒய் ஈக்குவல் டு என்ன எழுதலாம், 0 1 2 3. ஓகே, அப்போ 2 சமவாய்ப்பு மாறிகள் எடுத்துக்கிறோம். ரெண்டுமே 3 நாணயங்களை சுண்டும் போது கிடைக்கக்கூடிய தலைகள் எண்ணிக்கை தான் குறிக்குது. இப்போ இதில் நமக்கு என்ன ப்ராபபிலிட்டி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சமமான எண்ணிக்கையிலான தலைகள் எண்ணிக்கை கிடைக்கணும். ஓகே, ரெண்டு பேருக்கும் சமமான எண்ணிக்கையிலான தலைகள் கிடைப்பதற்கு தான் நம்ம நிகழ்தகவு கண்டுபிடிக்கணும். இப்போ ஒருத்தருக்கு எக்ஸுக்கு நம்ம வந்து நிகழ்தகவு நிறை சார்பு எழுதிடுவோமா? அதாவது எக்ஸ் என்பது மதிப்புகள் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நம்ம டேபிள்லேயே எழுதிடுவோம், 0 1 2 3. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து P of capital X equal to எக்ஸ்ன்னு நம்ம எழுதிடலாம். எக்ஸோட மதிப்பு 0. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 0 தலை விழுவதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலே நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா 0 தலை விழுவதற்கு பார்த்தீங்கன்னா எத்தனை நிகழ்வு இருக்குது, 1 இருக்குது. அப்போ 0 தலை விழுவதற்கு 1, மொத்தம் எவ்வளோ இருக்குது, 8 இருக்குது. அப்போ 8ல் 1 நமக்கு கிடைக்குது. சரியா?
அப்போ 0 தலை விழுவதற்கான நிகழ்தகவு 1/8. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தலை கிடைப்பதற்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எத்தனை இருக்குது வெளியீடுகள், 3 வெளியீடு இருக்குது. மொத்தம் 8ல் 3 இருக்குது. அப்போ 3 நாணயங்களை சுண்டும் போது ஒரு தலை கிடைப்பதற்கான அந்த நிகழ்தகவு, அதாவது P of X equal to 1 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு, 3/8 கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது 2 தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவுலையும் பாருங்கள், 3 விதமான வெளியீடுகள் இருக்குது, மொத்தம் 8 இருக்குது. அப்போ இதுக்கு 3/8 தான். ஓகே, அப்போ இதுக்கும் நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா 3/8 கிடைக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றுமே தலையாக கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, 8ல் ஒரு வாய்ப்பு. அதனால் இதற்கான நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா எவ்வளவு, 1/8. ஓகே, இப்போ இது எக்ஸுக்கு உரியதுன்னா நமக்கு அடுத்து என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய்க்குரிய அந்த நிகழ்தகவு நிறை சார்பையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கும் இதே தான். ஏன்னா ரெண்டு பேருக்கும் சமமான எண்ணிக்கை கிடைக்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சோதனையை தான் மேற்கொள்கிறாங்க. அதனால் ஒய்க்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறதுனால ஒய்க்கு நிகழ்தகவு நிறை சார்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே 0 1 2 3. அடுத்து பார்த்தீங்கன்னா P of capital Y equal to small y அப்படின்னு எடுத்துக்குவோம். இதற்கான நிகழ்தகவும் பார்த்தீங்கன்னா 1/8, 3/8, 3/8, 1/8. இப்போ இது ரெண்டு விதமான நிகழ்தகவு நிறை சார்பை நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். அது ஏபி என்ற இரு நபர்கள் 3 நாணயங்களை சுண்டும் போது கிடைக்கக்கூடிய தலைகளின் எண்ணிக்கைக்கான நிகழ்தகவு நிறை சார்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம இதுலேருந்து தேவையான ஆன்சர் என்ன கண்டுபிடிக்கணும், இரண்டு பேருக்கும் சமமான எண்ணிக்கையிலான தலைகள் கிடைப்பதற்கு நிகழ்தகவு கண்டுபிடிக்கணும். அப்போ இவருக்கு தலை வந்து விழலைன்னா அவருக்கும் விழக்கூடாது, அதுக்கு என்ன நிகழ்தகவு. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 கிடைச்சுன்னா அவருக்கும் 1 கிடைக்கணும், அல்லது 2ன்னா 2 கிடைக்கணும், 3னா 3 கிடைக்கணும். சமமான எண்ணிக்கையிலான தலைகள் விழுவதற்கு நிகழ்தகவுனா இப்போ இதை நம்ம டைரெக்டாகவே பார்த்தீங்கனாலே தெரியுது, இவருக்கு 0னா அவருக்கும் 0, இவருக்கு 1னா அவருக்கும் 1. இப்போ அதோட நிகழ்தகவுல நம்ம பெருக்கல் பண்ணி கண்டுபிடிக்க வேண்டியதான். ஓகே, அப்போ இதுலேருந்து பெருக்கல் பண்ணி கண்டுபிடிச்சலாமா? அப்போ தேவையான நிகழ்தகவு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையான நிகழ்தகவு அப்படிங்கிறது என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம சுருக்கமாக எழுதுறதுக்காக என்ன பண்ணிக்கலாம், எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு கூட குறிப்பிட்டுக்கலாம். அதாவது இதை பேர் வச்சோம்னா எப்படி எழுதிக்கலாம், எஃப் ஆஃப் ஸ்மால் எக்ஸ் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதையும் சுருக்கமாக என்னன்னு வச்சுக்கலாம், எஃப் ஆஃப் ஸ்மால் ஒய்னு எழுதிக்கலாம். இல்லது என்ன பண்ணிக்கலாம், P of capital Y equal to small y, capital X equal to small x அப்படிங்கிற மாதிரி வடிவத்திலையும் நம்ம எழுதிக்கலாம். இந்த சுருக்கமான வடிவத்தில் எழுதுவதற்காக என்ன பண்ணிக்கிறோம், இந்த ஸ்மால் எக்ஸுங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ ஸ்மால் எக்ஸோட வேல்யூ தான் என்னது, இந்த 0 1 2 3. அப்போ இவருக்கும் அவருக்கும் சமமான எண்ணிக்கை விழுகணும்னா ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கலாம் பாருங்கள், இவருக்கும் தலை விழுகலை அப்படின்னா எஃப் ஆஃப் 0, ஒய்ங்கிறதுக்கும் தலை விழுகலைன்னா அதுக்கும் வந்து என்னது எஃப் ஆஃப் 0.
Okay, f of 0 into f of 0. Okay, அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த எஃப் ஆஃப் 0வையும் இந்த எஃப் ஆஃப் 0வையும் நம்ம பெருக்கல் எழுதுகிறோம். ஏன் பெருக்கல் எழுதுறோம்னா இதுவும் கிடைக்கணும் அதுவும் கிடைக்கணும். அல்லதுங்கிறதுக்கு பதிலாக தான் என்னது ப்ளஸ் வருது. ஓகே, அதாவது இவையெல்லாம் என்னது ஒன்றை ஒன்று விளக்கி நிகழ்ச்சி இந்த மாதிரி விழலாம், அல்லது அடுத்தது இது மாதிரி ஒன்று ஒன்று கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? F of 1 into f of 1. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது f of 2 into f of 2. அடுத்தது f of 3 into f of 3. அல்லது உங்களுக்கு இதில் குழப்பமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணிக்கலாம், நம்ம P of capital X equal to எக்ஸுங்கிற மாதிரி capital X equal to 0, capital Y equal to 0 ரெண்டையும் பெருக்கல் எழுதிக்கலாம். அடுத்தது P of capital Y equal to 1, P of capital X equal to 1. அடுத்து ரெண்டுனா இது ரெண்டுனா அது ரெண்டு, இது மூணுனா அது மூணு, இதை மாதிரி எழுதிக்கலாம். ஓகே, வேல்யூவை இப்போ நிகழ்தகவுகளை பெருக்கிடலாம். என்ன கிடைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு 1/8, அதுக்கும் 1/8. அடுத்து பார்த்தீங்கன்னா 1னா அதுக்கும் 1, அப்போ 3/8. இதில் ஒய்யில் 1 எஃப் ஆஃப் 1ங்கிறது எவ்வளோதுன்னா அதுவும் 3/8. அடுத்தது 3னா, அடுத்து 2னா என்னது 3/8, அடுத்தது 3/8. கடைசியாக பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் 3 எஃப் ஆஃப் 3. இந்த எஃப்ங்கிறது இந்த 1/8 குறிக்குது, இந்த எஃப்ங்கிறது இந்த 1/8 குறிக்குது. ஓகே, அப்போ 1/8 1/8 இரண்டும் சமமாக இருக்கிறதுனால ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான பேர் எஃப்ங்கிற அந்த நிகழ்தகவு நிறை சார்பு குறிப்பதற்கான அந்த இதை பயன்படுத்தியிருக்கிறோம். ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறதையும் இங்கே ஃபங்க்ஷன் ஆஃப் ஒய்ங்கிறதையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டையும் பெருக்குவோம், என்ன கிடைக்கும் பாருங்கள். 1 பை எவ்வளவு 64. இது ரெண்டையும் பெருக்குங்க, 9/64. இது எவ்வளவு கிடைக்கும்? 9/64. கடைசியாக உள்ளது 1/64. ஓகே, எல்லாத்தையும் கூட்டுவோம். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பகுதி ஒன்றா இருக்குது, அதாவது 64 அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் எல்சியம் எடுத்துடலாம். அப்போ என்ன கிடைக்கும்? 1 + 9 + 9 + 1 அப்படின்னு கிடைக்கும். அப்போ தேவையான நிகழ்தகவுங்கிறது பார்த்தீங்கன்னா 64 எல்சிஎம் எடுத்துட்டோம்னா 1 + 9 + 9 + 1 அப்படின்னு கிடைக்கும். 1 + 9 10 + 9 + 1ங்கிறது மொத்தம் 20 கிடைக்கும். 20/64. இதை வந்து எந்த வாய்ப்பால் அடிக்கலாம்? நாலாம் வாய்ப்பால் அடிச்சிங்கன்னா ஐநாங்க 20. அடுத்தது எவ்வளவு கிடைக்கும்? நாலாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா ஒரு நாங்க நான்கு 24, 6 நான்கு 24. அப்போ கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு? 5/16 அப்படின்னு கிடைக்குது. இதுதான் நமக்கு தேவையான அந்த நிகழ்தகவின் மதிப்பு. அது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/16. ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 5/16 தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை நிகழ்தகவு நிறை சார்பின் பண்புகளை பயன்படுத்தி அந்த 3 நாணயங்கள் சுண்டுவதற்கான அந்த கூறுவெளி புள்ளிகளை நிகழ்தகவு நிறை சார்பாக எழுதி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த வினாவிற்கான விடையை கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வினா உங்களுக்கு நன்றாக புரியும் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.